Hi friends, welcome to my Racshitha channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வெஜ் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நான் 2 பேருக்கு செய்கிறதுக்கான அளவு தான் சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கேரட், கொஞ்சமாக பீன்ஸ், அதே மாதிரி கொஞ்சமாக பச்சை பட்டாணி ஊற வச்சு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். தயிர் பாக்கெட் வாங்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். சோயா சாங்ஸ் வந்து நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். நான் இன்றைக்கி இட்லி பாத்திரத்தில் தான் செய்கிறேன். எண்ணெய் ஊற்றியாச்சு தேவையான அளவுக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை கிராம்புலாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்புலாம் வெடிச்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி, புதினா சேர்த்துக்கலாம். அதோடவே பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாலாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லா கலர் கொடுக்கும். தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோங்க. மிளகாத்தூள்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறி, பட்டாணி, சோயா சாங்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஏன் ஃபஸ்ட்டே போடலைன்னா காய்கறிக்கு வந்து அது ரொம்ப உரைச்சிடும். இப்போ போட்டோம்னா ஓரளவுக்கு கம்மியாக உரைக்கும், அதனால தான். பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். நான் ஏற்கனவே சொன்னது தான், நான் இட்லி பாத்திரத்தில் தான் இன்றைக்கி செய்கிறேன். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் அரிசி ஊற வச்சுருக்கேன். இது சாதாரண சாப்பாட்டு அரிசி தான். இது தான் நான் எடுத்திருக்கேன். அவங்கவுங்க அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அரிசிக்கு வந்து நான் 1 கப் ரைஸ்க்கு 2.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் அளந்து வச்சுருக்க தண்ணியை சேர்த்துக்கலாம்.
தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணிடலாம். கொதிச்சதுக்கப்புறம் அரிசி சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் உப்பு மிளகாத்தூள்லாம் பார்த்துக்கோங்க. காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு, கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் அரிசி ஃபுல்லாக சேர்த்துட்டேன். இப்போ நல்லா ஃபுல்லாக வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தம் போட்டுடலாம். பாருங்கள், அரிசி நல்லா முக்கால் பதம் வெந்துருச்சு. தண்ணியும் இதுக்கு அரிசிக்கு மேலே இருக்குது. இந்த டைமில் நம்ம க்ளோஸ் பண்ணி தம் போட்டுடலாம். திருப்பி போட்டுக்கிறேன். நான் மூடியை திருப்பி சேர்த்து இது மேலே வெயிட் வச்சுருக்க தண்ணி. இப்போ சிம் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் நல்லா தம் ஆகட்டும். அப்புறமா காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் தம் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு சாதம். நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது. 20 நிமிஷம் தம் வச்சேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு வெஜ் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.